சித்துவிநாயகமூர்த்திக்கு ஜெய். ஜெய ஜெய அருணாதிரே சிவய நம. ஜெய ஜெய அருணாதிரே ம சிவய ஜெய ஜெய அருணாதிரே நம சிவய திருமூலா. ஜெய ஜெய அருணாதிரி நம சிவ. ஜெய ஜெய அருணாதிரி வய நம ஸ்ரீ. ஜெய ஜெய அருணாதிரி சிவய நமஸ்தோ யனமாரி. வெற்றிவேல் முருகனுக்கு ஹர ஹர ஹரோஹரா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வேபியோ நமஸ்காரः and welcome to this Vaikasi Visakam special episode of our series Azhagu Murugan. இன்றைய தினம் நம்ம வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளிச் செய்த வேல் மாறல் என்கின்ற ஒரு மகா மந்திர தொகுப்பை பற்றிய சில நுட்பமான விவரங்களை எடுத்துட்டுருக்கோம். நம்ம சச்சிதானந்த சுவாமிகள் வள்ளிமலையில் வாசம் பண்ணுறச்சே அவருடைய மானசீக குருவான அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு, திருவகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு போன்ற கிரந்தங்களையெல்லாம் அடிப்படையாக வச்சுண்டு நித்திய பாராயணத்துக்கு உகந்த பதினோரு நூல்களை அருளி செய்தார். சாம்பிளுக்கு அடியேனுடைய ஹிருதயத்தை கவர்ந்த நான்கு நூல்களுடைய சிறப்பு அம்சங்களை முதல்ல பார்ப்போம். திருப்புகழ் பாராயண குண்டு, இது ஒரு நூலின் தலைப்பு. பெக்யூலியர் டைட்டிலாக இருக்கே அப்படின்னு கேட்டால், இரண்டாவது உலகப்போர், செகண்ட் வேர்ல்ட் வார் போது ஜப்பானும் ஜெர்மனியும் வீசுற குண்டை கண்டு அஞ்சிய பக்தர்களுடைய பயத்தை போக்குவதற்காகவே சுவாமிகள் அருளி செய்த நூல் இது. திருப்புகழ்லேருந்து சில பதிகங்களையும் அனுபூதி அந்தாதி அலங்காரத்திலேருந்து சில செய்யுட்களையும் வேல் வகுப்பு வேல் வாங்கு வகுப்பு பூராவும் மற்றும் சுவாமிகள் அருளிய சில பிரார்த்தனை வரிகளையும் கொண்டது இந்த நூல்.
இந்த திருப்புகழ் பாராயண குண்டு நமக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு கவச்சம் மாதிரி இருக்கச்சே வேற எந்த குண்டை பார்த்தோம் பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்கோன்னு பக்தர்களுக்கு தைரியம் சொல்லி தினந்தோறும் முழு நம்பிக்கையோட இந்த திருப்புகழ் பாராயண குண்டை பாராயணம் பண்ண சொன்னார் சுவாமிகள். இன்னீத்து சூழ்நிலையில நம்ம பாரத தேசத்துக்காக நம்மளும் சச்சிதானந்த சுவாமிகள் அருளி செய்த இந்த திருப்புகழ் பாராயண குண்ட நித்திய பாராயணத்துல சேர்த்துப்போம். இரண்டாவது நூல் திருப்புகழ் கோபூஜை. திருப்புகழ்லேந்த ஒரே ஒரு பதிகம், ஐங்கரனை ஒத்தமனம் என்று தொடங்கும் பதிகம். கந்தர் அந்தாதியிலேந்த ஒரே ஒரு செய்யுள், கந்தர் அலங்காரத்திலேந்த ரெண்டு செய்யுட்கள், கந்தர் அனுபூதியிலேந்த மூன்று செய்யுட்கள், இதோடு கூட தேவேந்திர சங்க வகுப்பு பூரா சேர்த்து கோபூஜ வண்ணத்துக்கு ரொம்ப எளிமையான ஒரு பத்ததியை அமைச்சு கொடுத்துருக்கார். இதை வச்சுட்டு யார் வேணாலும் நம்ம கூட கோபூஜை பண்ண முடியும். மூன்றாவது நூல் அனுஷ்டான திருப்புகழ். வேல் வகுப்பு திருப்புகழ் அனுபூதி அந்தாதி அலங்காரத்திலேந்த பாடல்களை கொண்ட ஒரு ரொம்ப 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 சுவாரஸ்யமான தொகுப்பு இது. It's my personal favourite. நம்ம கார்த்தால எழுந்துக்கிறதுலேந்த ராத்திரி தூங்க போகிறது பர்யந்தம் நம்ம பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் ஒரு பதிகம் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கைக்கு திருப்புகழ்னு இல்லாம திருப்புகழே வாழ்க்கைன்னு வாழ்ந்து காட்டியவர் நம் சச்சிதானந்த சுவாமிகள்ங்கிறதுக்கு இந்த நூல் பிரமாணம். நான்காவது நூல் மார்கழி திருப்புகழ் பாராயண திருமுறை. திருவகுப்பு திருப்புகழ் அனுபூதி அந்தாதி அலங்காரத்திலேந்த பதிகங்களை கொண்ட ஒரு தொகுப்பிது. பொதுவாக மார்கழி மாசத்துல ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்களையும் மாணிக்க வாசகப் பெருமான் அருளி செய்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பதிகங்களையும் பாடிதானே நமக்கு வழக்கம். அடுத்த மார்கழி மாசத்திலேந்த நம்ம சச்சிதானந்த சுவாமிகள் அருளி செய்த இந்த மார்கழி திருப்புகழ் பாராயண திருமுறை பாடல்களையும் சேர்த்து பாடுவோம். இப்போ இந்த பதினோரு நூல்களில் மிக உயர்ந்தது அதி உத்தமம். கிரெம் டெல கிரெம்னு சொல்லணும்னா அது சுவாமிகள் மெய்க்காவல் என்று போற்றிய வேல் மாறல் தான். இந்த வேல் மாறல் தோன்றிய கதைக்குள் பிரவேசம் பண்ணத்துக்கு முன் முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாக விளங்கும் வேல் தோன்றிய கதையை சுருக்கமா சொல்லுவோம். சூரனோட போர் புரியத்துக்கு தயாராக இருந்த முருகப்பெருமான் தேவர்களுடைய படைக்கு தலைவனாக தேவசேனாபதியா ஆறு முகங்கள் பன்னிரு திருக்கரங்களுடனும் காட்சி கொடுத்தார். பன்னெண்டு கரங்கள்ல பதினோரு ஆயுதங்கள் தான் இருந்தது, ஒரு கை காலி. இதை பார்த்துட்டு இந்திரனுக்கு ஒரே டென்ஷன், எங்கேயாவது முருகன் மனசு மாதிரி அந்த கை அபயஹஸ்தமாயிடுத்துன்னா. உடனே தேவேந்திரன் சிவபெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்ய நம்ம சிவபெருமான் தன்னுடைய எல்லா சக்திகளையும் புகுத்தி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் தக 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 தகன்னு ஜொலிக்கும் வேலாயுதத்தை தோற்றுவித்து அது அப்படியே அம்பாள்கிட்ட கொடுத்துட்டார். அந்த பராசக்தி தன்னுடைய எல்லா சக்திகளையும் இந்த வேல்ல சேர்த்து அந்த சக்தி வேலை சூரசம்ஹாரத்துக்காக முருகப்பெருமானிடத்தில் கொடுத்தாள் அப்படின்னு புராண கதை. இன்னைக்கும் சிக்கல்ல வேல் நெடுங்கண்ணீட்டேந்த சிங்கார வேலவனின் வேல் வாங்கும் படலம் ரொம்ப பிரசித்தம். அம்பாள்டேந்த வேலை வாங்கி கச்சே அந்த வேலவருடைய திருமேனியிலிருந்து உதிரும் வியர்வை துளிகளை காணும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் அப்படியே மேனி சிலிர்க்கும். நேர்லயே போக வேண்டாம், யூடியூப்ல பார்த்தாலே நமக்கு மேனி சிலிர்க்கிறதே ஆச்சரியம். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வேலை பழந்தமிழ் மக்கள் வழிபாடு செய்தார்கள். சங்கத்தமிழ் இலக்கியத்துல வேல் வழிபாடு பத்தி ரொம்ப வசத்தியா சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கும் பல முருகன் கோவில்கள்ல வேல் மாத்திரம்தான் கர்ப்பகிரகத்துல இருக்கும். வேலுக்கு தான் அபிஷேகம் அர்ச்சனை எல்லாமே பண்ணுவா. ஆறாவது படைவீடு பழமுதிர்ச்சோலை கோவில்ல வெகு காலமாகவே வேல் வழிபாடு மாத்திரம்தான். வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமானுடைய சந்நிதியெல்லாம் அப்புறமா தான் ஆட் பண்ணினான்.
இப்போ பல கிரகங்களில் முருக பக்தர்கள்லாம் வேலை வச்சுண்டு பூஜை பண்ணுறது வழக்கம். நம்ம திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு கூட வேல் வழிபாட்டில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. இந்த வேலை வணங்குவதே என்னுடைய வேலை அப்படின்னு ஹாஸ்யமாக சொல்லுவார். அருணகிரிநாத சுவாமிகள் இந்த வேலோட பெருமையை பற்றி பல திருப்புகழ் பாடல்களில் எடுத்து சொல்லியிருக்கார். இருந்தாலும் இந்த வேலோட பிரபாவத்தை மாத்திரம் எக்ஸ்க்ளூசிவாக சொல்லறதுக்காகவே வேல் விருத்தம், வேல் வாங்கு வகுப்பு மற்றும் வேல் வகுப்பு என்கின்ற மூன்று கிரந்தங்களை அருணகிரிநாதர் அருளி செய்தார். இந்த வேல் வகுப்பை பேசிஸா அடிப்படையாக வச்சுண்டு தான் நம்ம சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறலை தொகுத்திருக்கார். இந்த வேல் வகுப்பை பெரிவாள்லாம் ஔஷத வகுப்புன்னு சொல்லுவா. ஔஷதம்னாக்க மருந்து இல்லையா? இந்த உடம்புக்கு வர வியாதி பிணி மட்டும் அல்லாமல் பிறவி என்கின்ற பெரும் பிணியையும் நீக்கவல்ல ஓர் மகா மருந்து இந்த வேல் வகுப்புன்னு சுவாமிகள் சொல்லுவார். சச்சிதானந்த சுவாமிகளுக்கு வேல் வகுப்பு மீது அதீத நம்பிக்கை உண்டு. வேலை போற்றும் இந்த வேல் வகுப்பு பதினாறு அடிகளை கொண்டது. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். வேலானது வள்ளியின் விழிக்கு ஒப்பாகும்னு வேல் வகுப்பு முதல் அடி ஆரம்பம். கடைசி பதினாறாவது அடியில இப்பேற்பட்ட பெருமைகள் வாய்ந்த இந்த வேலானது திருத்தணிகை முருகனுடைய வேலாக்கும்னு வேல் வகுப்பை பூர்த்தி பண்றார் நம்ம அருணகிரிநாத சுவாமிகள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ ஒரு சின்ன குவிஸ். முதல் அடியின் முதல் எழுத்து என்ன? பருத்த முலை, பா. கடைசி அடியின் கடைசி எழுத்து என்ன? குகன் வேலே, லே. அப்போ தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் இந்த வேல் வகுப்பு ஒரு பலே வகுப்பு அப்படின்னு சொல்லுவாராம். இந்த பலே வகுப்பில் உள்ள பதினாறு அடிகளையும் ஒவ்வொரு அடியும் நாலு வாட்டி ரிப்பீட் ஆகிற மாதிரி, கன்செக்யூட்டிவாக இல்லை, வேற வேற ஆர்டரில், ஆனால் ஒவ்வொரு அடியும் நாலு தடவை ரிப்பீட் ஆகிற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு தொகுப்பு தான் இந்த வேல்மாறல் தொகுப்பு. அதாவது அருணகிரிநாதரின் பதினாறு அடிகளை கொண்ட வேல் வகுப்பை மாற்றி பாடும் முறைதான் சச்சிதானந்த சுவாமிகளின் அறுபத்தி நாலு அடிகளை கொண்ட வேல் மாறல். அப்போ வேல் வகுப்பை விட வேல்மாறல் பாராயணத்துக்கு நான்கு மடங்கு அதிக பலன் உண்டு. மேலும் முருகப்பெருமானுடைய ஷடாக்ஷரி மந்திரத்தில் உள்ள ஆறு எழுத்துக்களையும் வெவ்வேறு வகையான சக்கரங்களின் கட்டங்களுக்குள் வச்சு பூஜை பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த வேல்மாறல் பாராயணத்துக்கு உண்டு அப்படின்னு சுவாமிகள் சொல்லுவார். அதனால்தான் இந்த வேல்மாறல் ஒரு மகா மந்திர தொகுப்புன்னு எல்லாரும் சொல்லுவா. சுவாமிகள் இதை மெய்க்காவல்னும் சொல்லுவார். மெய்னாக்க உண்மைன்னு ஒரு அர்த்தம், மெய்னாக்க உடல் உடம்புன்னு மற்றொரு அர்த்தம். இந்த உடலுக்கும் உயிருக்கும் உண்மையான காவல் வேல்மாறல் தான். அதனால தான் எத்தனையோ முருக பக்தர்கள் தினந்தோறும் முழு நம்பிக்கையோட இந்த வேல்மாறலை பாராயணம் பண்றா. குணப்படுத்தவே முடியாதுன்னு டாக்டர்ஸ்லாம் மெடிக்கலி ரைட் ஆஃப் பண்ணின வியாதிகள்லாம் கூட இந்த வேல்மாறல் பாராயணத்தில் குணமாயிருக்கு. இன்னைக்கு உலகம் பூரா வேல்மாறல் பாராயண மன்றங்கள்லாம் வந்து கொடுத்த வேல்மாறல் பாராயணத்துக்கு ஒரு பத்ததி உண்டு, ஃபார்மேட். அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடி மீண்டும் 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 பாடப்படும். பாராயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு தடவை இந்த அடியை பாடணும். பாராயணம் முடிஞ்சப்புறமா பன்னெண்டு தடவை இந்த அடியை பாடணும். வேல்மாறல் பாராயணத்தும் போது அறுபத்தி நாலு அடிகளில் ஒவ்வொரு அடியை பாடினப்புறமாவும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்கின்ற அடியை பாட வேண்டும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இன்னீத்து எபிசோட ஜெய ஜெய அருணாத்ரி என்கின்ற அருணை திருப்புகழ் பதிகம், திருவண்ணாமலை திருப்புகழ் பதிகத்தை பாடி ஆரம்பிச்சேளே, அந்த திருப்புகழ் பதிகத்துக்கும் இந்த வேல்மாறலுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம திருமூலர் அருளி செய்த திருமந்திரத்தை எடுத்து பார்க்கணும்.
திரு அம்பலச் சக்கரம் என்கின்ற தலைப்பில் நான்காவது தந்திரத்தின் பத்தாவது பாடல். இதுல திருமூலர் நமசிவாய என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஷீல ஆரம்பிச்சு ஷீலையே முடிக்கும்படி, அதாவது சிவாய நம, ம சிவாயன, நம சிவாய, ய நம சிவ, வய நம ஷி, இப்படி ஷீல ஆரம்பிச்சு ஷீலையே முடிக்கும்படி மாற்றி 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 ஜபம் பண்ணினா எவ்வளவு விசேஷங்கிறத எடுத்து சொல்லியிருக்கார். இந்த திருமூலரை பின்பற்றி நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் ஜெய ஜெய அருணாதிரி சிவய நம, ஜெய ஜெய அருணாதிரி ம சிவயன, ஜெய ஜெய அருணாதிரி நம சிவய திருமூலான்னு பாடினார். நம்ம அருணகிரிநாதரை பின்பற்றி, அதாவது அதே கான்செப்டை ஃபாலோ பண்ணி நம்ம சச்சிதானந்த சுவாமிகள் திருவகுப்பை மாற்றி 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 பாடும் ஒரு முறை, அதாவது இந்த வேல்மாறலை அருளி செய்தார். வேல்மாறல் பாராயணத்துக்கு திருவகுப்பை விட அதிக பலன் உண்டுன்னு முன்னாடியே நம்ம சொன்னோம் இல்லையா? இதுதான் ஜெய ஜெய அருணாதிரி சிவய நம என்கின்ற திருப்புகழ் பதிகத்துக்கும் நம்ம வேல்மாறலுக்கும் இருக்கிற கனெக்ஷன். இப்படி இப்பேற்பட்ட இந்த வேல்மாறல் நமக்கும் நம்ம தேசத்துக்கும் மெய்க்காவலா இருந்து எல்லா நன்மைகளையும் கொடுக்கட்டும்ங்கிற பிரார்த்தனையோட இன்றைய தினம் பூர்த்தி பண்ணுவோம். அடுத்ததா ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணியில் சந்திப்போம். Last but not the least, I would like to dedicate this entire episode to my maternal grandmother who believed in the power of Velmaral till her very end. Amuma, I know you are watching. This is for you. Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ குருப்யோ நமஹ.